கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். பொல்லாப்பை விட்டு நீங்கி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர கடவன் என்று வாசிக்கிறோம். இந்த உலகத்திலே மானிடனாய் பிறந்த ஒவ்வொருவரும் இந்த சமாதானத்தை தேடி அலைகிறார்கள். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையிலே இந்த தெய்வ சமாதானம் நம்முடைய இருதயத்தையும் சிந்தையையும் நம்முடைய குடும்பங்களையும் ஆளுகை செய்ய வேண்டுமென்றால் நாம் பொல்லாப்பை விட்டு விலகுகிறவர்களாய் தேவனுடைய பார்வையிலே நாம் நன்மை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். இதே வார்த்தையை சங்கீதக்காரன் 34ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே, தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள் என்று சொல்லுகிறார். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே தீமையான காரியங்களை, பொல்லாப்பான காரியங்களை நம்மை விட்டு விலக்கும் பொழுது தேவ சமாதானம் நம்முடைய இருதயத்தையும் சிந்தையையும் ஆட்கொள்கிறதா இருக்கிறது. தேவனுக்கு பயப்படுகிற பயம் நம்மிடத்திலே இருக்கும் பொழுது தேவன் நம்மை நேர்த்தியாய் நடத்துவார். இந்த சமாதானத்தை நாம் தேடி அதை நாம் காத்து கொள்ள வேண்டுமென்றால் தேவனுடைய நாமம் மாத்திரமே நமக்கு போதுமானதாக இருக்கிறது. ஆகவே தான் அதற்கு முந்தின வசனங்களிலே சொல்லும் பொழுது, நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்கும்படி அழைக்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். நாம் சமாதானத்தை தேடி அலையாதபடி நாம் சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் சுதந்தரித்து கொள்வதற்காகவே நாம் அழைக்கப்பட்டவர்கள் என்பதை மறந்து போகாதிருங்கள். அதை நாம் ஒவ்வொரு நாளும் நாம் தேவனுடைய சமூகத்தை பயத்தோடு நாம் தேடும் பொழுது தேவனுக்கு கொடுக்க வேண்டிய காரியங்களை, தேவனுக்கு கொடுக்க வேண்டிய முதல் இடத்தை தேவனுக்கென்று நாம் அர்ப்பணிக்கும் பொழுது தேவன் நம்மை அவருடைய சமாதானத்தினால் நிரப்புகிறார். நம்மிடத்திலே காணப்படுகிற தீமையான காரியங்கள் தேவனுக்கு நாம் பயப்படும் பொழுது தேவன் நம்மை உணர்த்து வைக்கிறார். அதிலிருந்து வெளியே வரும்படியான நல்ல வழிகளை நமக்கு கற்றுத்தருகிறார். நன்மையான செயல்களை பார்க்க நம்மை பழக்குவிக்கிறார். ஆகவே தேவ சமாதானத்தை பெற்றுக்கொள்ள கொண்டவர்களாய் மாத்திரமல்ல, அதை காத்து கொள்ளவும் அவர் பலன் தருகிறவராகவே இருக்கிறார். யோவான் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். தேவன் நமக்காய் சமாதானத்தை வைத்து போயிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே தேவ சமாதானத்தை நமக்கு கொடுக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே வைத்து போன தேவ சமாதானம் எங்கே? அவர் கொடுத்த தேவ சமாதானம் எங்கே என்று சிந்தித்து பாருங்கள். தேவ சமாதானம் நம்முடைய வாழ்க்கையிலே நிரப்பினால் மாத்திரமே நாம் தேவன் பட்சத்திலே தேவனோடு கூட இன்னும் கிட்டி சேர்கிற அனுபவத்திலே நாம் செல்ல முடியும். இந்த வாழ்க்கையிலே என்று இந்த நிலைமை மாறும் என்று புலம்புகிற அநேகருடைய சத்தத்தை தேவன் கேட்கிறார். அவர்களை பார்த்து தேவன் சொல்கிறார், ஏசாயா 66:12 நான் சமாதானத்தை நதியைப் போல பாயும்படி செய்வேன் என்று சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் விரும்பாத காரியங்களை நம்மை விட்டு தூரப்படுத்தும் பொழுது இப்படிப்பட்ட தேவ சமாதானம் நம்மை சூழ்ந்து கொள்கிறதாகவே இருக்கிறது. யோபு 5:24 உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர், உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது ஒரு குறைவையும் காணமாட்டீர் என்று வாசிக்கிறோம். தேவ சமாதானம் நம்முடைய இருதயத்திலே நம்முடைய வாசஸ்தலங்களிலே தங்குமானால் ஒரு குறைவும் நம்மிடத்திலே இருக்காதாம். ஏசாயா 26:3 உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையை நம்பியிருக்கிறபடியினால் அவனை பூர்ண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர் என்று வாசிக்கிறோம். தேவன் நமக்கு ஒரு பெரிய பூரண சமாதானத்தை தருகிறார். இப்படிப்பட்ட கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் விசுவாசிப்போம். சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள்வோம். சமாதானத்தின் தேவன் நம்மோடு கூட இருப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். சமாதானத்தின் கர்த்தர் தாமே எப்பொழுதும் சகல விதத்திலும் உங்களுக்கு சமாதானத்தை தந்தருள்வார் என்ற வேத வார்த்தையின்படி இந்த நாளிலும் தங்களுடைய வாழ்க்கையிலே சமாதானத்தை இழந்து கண்ணீரோடு பாரத்தோடு கூட உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் தெய்வ சமாதானத்தை நீர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன். உடைய பிள்ளைகளுடைய ஆண்டவரே புலம்பல்கள் எல்லாம் இந்த நாளிலே களிப்பாய் மாறட்டும். ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தெய்வ சமாதானத்தை இந்த நாளிலே கட்டளையிடுங்க. உம்மை தேடுகிறவர்களை கைவிடாத தேவன் கர்த்தர் ஆண்டவரே பூர்ண சமாதானத்தோடு காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேலும் நல்ல பிதாவே, ஆமென்.